இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, மார்க் எழுதின நற்செய்தி நூலின் ஆறாவது அதிகார வேத தியான பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஐந்தாவது அதிகாரத்திலே பிசாசுகள் பிடித்து விடுதலையான லேகியோனை குறித்தும், பனிரெண்டு வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ சுகமானதை குறித்தும், பனிரெண்டு வயதுள்ள சிறுமி உயிரோடு எழுந்ததை குறித்தும் நாம் பார்த்தோம். இந்த ஆறாவது அதிகாரத்தின் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து தான் வளர்ந்த ஊராகிய நாசரேத்திலே நிராகரிக்கப்படுவதை குறித்தும், ஏழாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் பனிரெண்டு பேரை இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்டவர்களை ஊழியத்திற்கு அனுப்புவதை குறித்தும், பதினான்காம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்த யோவான் ஸ்நானகன் தலை சிரச்சேதம் பண்ணப்பட்டு மரணமடைவதை குறித்தும், முப்பதாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி நான்காம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து அற்புதமாய் சிருஷ்டிகர்த்தர் ஐயாயிரம் பேருக்கு உணவு அளிப்பதை குறித்தும், நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தாறாம் வசனம் வரைக்கும் சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்து தண்ணீரின் மேல் நாலாம் ஜாமத்தில் நடக்கிறதை குறித்தும் நாம் பார்க்க போகின்றோம். ஆறாம் அதிகாரம் மார்க்கு சுவிசேஷத்தின் மிகவும் ஒரு நீண்ட அதிகாரம். இந்த அதிகாரத்திலே ஆண்டவர் அற்புதமான காரியங்களை செய்வதை குறித்து நாம் பார்க்க முடிகின்றது. ஒன்று முதல் ஆறாம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வருகின்றார். தன்னுடைய வழக்கத்தின்படியாக ஜெப ஆலயத்தில் ஓய்வு நாளிலே உபதேசம் பண்ண தொடங்குகிறார். இதை அநேகர் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். ஏனென்றால் அவர் செய்த பலத்த செய்கைகளும் அவர் பேசின ஞானமும் அவர்களால் கிரகிக்க கூடாத அளவுக்கு மிக பெரியதாய் இருந்தபடியினாலே அவர்கள் இவர் யார் என்று ஆராய்ச்சி செய்கிறார்கள். தங்களுடைய அறிவுக்குட்பட்டபடி இவர் தச்சன், மரியாளுடைய குமாரன், இவருக்கு நான்கு தம்பிகள் சகோதரர்கள் யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் இருக்கிறார்கள். இன்னும் இயேசுவின் சகோதரிகளும் இங்கு இருக்கிறார்கள் என்று அவர்கள் தாங்கள் அறிந்தவற்றை வைத்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதிலே இடரல் அடைகின்றார்கள். ஆனாலும் இயேசு கிறிஸ்து தன்னை தான் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் இனத்தாலிலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனமடையான் என்று சொல்லுகின்றார். இன்னும் மற்ற சுவிசேஷங்களிலும் இயேசு கிறிஸ்துவை தீர்க்கதரிசியாக சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தின் பதினொன்றாவது வசனத்திலும், லூக்கா நான்காம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலும், அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி மூன்றாம் வசனங்களிலும் நாம் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் அவர் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றிருந்தார், ஆண்டவரோடு நெருங்கிய உறவு கொண்டிருந்தார், தீர்க்க தரிசன உரைகளை எடுத்து கூறினார், ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து அடையாளங்களை அவர் நிறைவேற்றி கொண்டிருந்தார், மனம் திரும்பும்படியாய் மக்களை அழைத்தார். இப்படி அநேக காரியங்கள் தீர்க்கதரிசிகளுக்கு ஒத்த காரியங்களை சொன்னபடியினால் அவரை தீர்க்கதரிசி என்றார்கள். இயேசு கிறிஸ்துவை நாசரேத்தூரார் நிராகரித்தாலும் இயேசு கிறிஸ்து மற்ற கிராமங்களிலே சுற்றித் திரிந்து உபதேசம் பண்ணுகிறதை நாம் பார்க்க முடிகின்றது. ஏழாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து தான் தெரிந்து கொண்ட பன்னிருவரையும் ரெண்டு ரெண்டு பேராக அவர் அனுப்புகின்றார். அனுப்பும்போது முதலாவதாய் அசுத்த ஆவிகளை துரத்தும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கின்றார். அதிகாரத்தை கொடுத்தவர் எதை நீங்கள் செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று ஒரு பெரிய பட்டியல் சொல்லுகின்றார். ஒரு தடியை மாத்திரம் எடுத்து கொண்டு போங்கள், பாதரட்சைகளை போட்டு கொண்டு போங்கள் என்று ரெண்டு கொண்டு போங்கள் என்ற காரியத்தையும், வழிக்கு பையை கொண்டு போகக்கூடாது, அப்பத்தை கொண்டு போகக்கூடாது, கச்சையில் காசை கொண்டு போகக்கூடாது, ரெண்டு அங்கிகளை தரித்து கொண்டு போகக்கூடாது என்று எதை செய்யக்கூடாது என்று கட்டளை கொடுக்கின்றார். காரணம், கர்த்தரை முழுவதுமாய் நம்பி அவர்கள் சென்றடைகின்ற வீடுகளிலே உங்களுக்கு அவற்றை கொடுப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அனுப்புகின்றார். கர்த்தருடைய பரிசுத்த ஊழியத்தை கர்த்தர் மேல் வைத்திருக்கிற முழுமையான நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் சாட்சியோடும் நிறைவேற்ற வேண்டும் என்பதே ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. நாம் அப்படியாய் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யவும், அப்படி கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களை நாம் ஆதரிக்கவும் அழைக்கப்பட்டோம். பன்னிரண்டு பேரும் முழுமையான விசுவாசத்தோடு புறப்பட்டு போய் முதலாவதாய் செய்தது மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கித்தார்கள். இரண்டாவதாய் பிசாசுகளை துரத்தினார்கள். மூன்றாவதாய் நோயாளிகளை எண்ணெய் பூசி சொஸ்தமாக்கினார்கள். ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்து இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்ய உதவி செய்தார். இன்றைக்கும் நம்மோடு இருக்கிற ஆண்டவர் பெரியவர், நம்மை கொண்டும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய காத்திருக்கின்றார். யோவான் ஸ்நாபகனின் மரணத்தை குறித்து பதினான்காம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் ஸ்நாபகன் உண்மையுள்ளவரும் பயப்படாதவரும் நேர்மையானவரும் கர்த்தருடைய வசனத்தை தெளிவாய் சொல்லுகிறவருமாக இருந்தான். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் போது இருந்த ஏரோதுவுக்கு ஆறு மகன்கள். அதிலே ஒரு மகனாகிய ஏரோது தன்னுடைய இன்னொரு சகோதரனாகிய ஏரோது பிலிப்புவின் மனைவியை தனக்கு மனைவியாக்கி கொண்டதை மிக தெளிவாய் சத்தியத்தின் அடிப்படையிலே இது தவறு என்று எடுத்து சுட்டி காட்டின யோவானை பிடித்து காவலிலே வைத்திருந்தார்கள். ஆனாலும் இந்த ஏரோது யோவான் ஸ்நாபகனுடைய நன்மையான காரியங்களை கேட்டு அறிவுரைகளை கேட்டே வந்தான். ஆனாலும் காலம் வித்தியாசமாய் வாய்த்தது. ஏரோதியாள் சதி செய்ய நினைத்ததின் அடிப்படையிலே வழக்கத்துக்கு மாறாக ஏரோதின் குமாரத்தி சலோமி வந்து இங்கு நடனமாடுகிறாள். அவளுக்கு அவன் ஆணையிட்டு கொடுக்கின்றான், தேசத்திலே பாதியை கேட்டாலும் உனக்கு தருவேன் என்று. கூட பந்தியிருந்தவர்கள் நிமித்தம் அவளுக்கு தான் கொடுத்த ஆணையை மறுக்க மனதில்லாமல் அப்படியே அவள் கேட்டபடியாய் யோவான் ஸ்நாபகனின் தலையை சிரச்சேதம் பண்ணி தாளத்திலே வைத்து அந்த சலோமி என்ற பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. வரலாற்றின்படி இந்த ஏரோது தன்னுடைய சகோதரர்களுடைய குமாரனினாலே சிறைப்பிடிக்கப்பட்டு க நாடு கடத்தப்பட்டான் என்றும், அந்த சலோமி நடனமாடி சிரச்சேதம் பண்ணினவளுடைய தலையும் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டாள் என்றும் சொல்லப்படுகின்றது. நாம் எதை செய்கிறோமோ அது நமக்கு பிற்காலத்திலே வரும் என்பதை இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகின்றோம். ஆகவே நல்லதை செய்வோம், நன்மையை பெற்றுக்கொள்வோம், எதை விதைப்போமோ அதை அறுப்போம் என்று வேத சத்தியம் நமக்கு உரைக்கிறது. ஐயாயிரம் பேருக்கு இயேசு உணவளிப்பதை குறித்து முப்பதாவது வசனத்திலிருந்து தொடங்கி நாற்பத்தி நான்காம் வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கு சுவிசேஷங்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரே அற்புத அதிசயமான காரியம் இது ஒன்று. இதை தவிர உயிர்த்தெழுதலை நான்கு சுவிசேஷங்களும் பதிவு செய்கின்றன. இயேசு கிறிஸ்து மிகவும் இரக்கம் கொண்டவர். மேய்ப்பனல்லாத ஆடுகளைப் போல இருந்த மக்களுக்கு அவர் நற்செய்தியை அறிவிக்கின்றார். அவர் இளைப்பாறுவதற்கு இடம் தேடுகின்றார். ஆனால் இந்த பூவுலகில் அவர் இளைப்பாறுவதற்கு எந்த இடமும் இல்லாமலே போய்விட்டது. ஆனாலும் தன்னை தேடி வந்த மக்கள் மேல் மிகுந்த இரக்கம் கொண்டு அவர்களுக்கு அநேக காரியங்களை அவர் உபதேசிக்கின்றார். மனதுருக்கமுடைய இயேசு கிறிஸ்துவை போல ஜனங்கள் மத்தியிலே நாம் மனதுருக்கமுடைய மனிதர்களாய் வாழ வேண்டும் என்பதையும் கண்டு கொள்ளுகின்றோம். இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு போஜனம் கொடுக்கும்படியாய் கோருகின்றார். சீசர்களால் அது கூடாமற் போயிற்று. சீசர்கள் சொல்லுகின்றார்கள், கணக்கு பார்த்து இருநூறு பணத்துக்கு அப்பங்களை கொள்ள வேண்டும் என்று. அப்படி என்றால் கிட்டத்தட்ட எட்டு மாத சம்பளம் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது.
ஒரு மாதத்திற்கு முப்பதனாயிரம் சம்பளம் என்றால் ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய்கள் என்று நாம் கணக்கிடலாம். இவ்வளவு பணத்திற்கு அப்பங்கள் வாங்கினாலும் இது இந்த மக்களுக்கு போதாதே என்பதுதான் அவர்களுடைய கேள்வி. ஆனாலும் தங்களிடம் ஐந்து அப்பங்களும் ரெண்டு மீன்களும் உண்டு என்று சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து அவர்கள் அனைவரையும் ஒழுங்கும் கிரமமுமாக பந்தி உட்கார சொல்லுகின்றார். அவர்கள் வரிசை வரிசையாக நூறு நூறு பேர், ஐம்பது ஐம்பது பேர் உட்கார்கிறார்கள். இயேசு கிறிஸ்து எதை செய்தாலும் ஒழுங்கும் கிரமமுமாய் செய்கிறவர். நம்முடைய வாழ்க்கையிலும் சகலத்தையும் ஒழுங்கும் கிரமமுமாய் செய்ய அழைக்கப்பட்டோம். அதன் பின்பு இயேசு கிறிஸ்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜெபிக்கின்றார். ரெண்டு மீன்களையும் ஐந்து அப்பத்தையும் ஆசீர்வதித்த உடனே சர்வ வல்லவராகிய படைப்பின் ஆண்டவருடைய கரங்களிலே அது இந்த மக்கள் அனைவருக்கும் போதுமான அளவுக்கு மட்டுமல்லாதபடி அவர்கள் மீதி பனிரெண்டு கூட எடுக்கத்தக்கதான அற்புதத்தை செய்திருக்கின்றார். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் நாம் இருக்கும்போது அவர் அற்புதங்களை செய்கிறவர், அற்புதமாய் நடத்துகிறவர் என்ப இந்த அற்புதம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகின்றது. ஆகவே அற்புதங்களை செய்கின்ற ஆண்டவருடைய கரத்தில் நாம் தங்கி இருந்து அவருடைய வல்லமையை உணர்ந்து ருசித்து கொள்வோமாக. தொடர்ந்து நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் படைப்பின் மேல் அதிகாரம் உள்ள ஆண்டவராகிய கர்த்தர் தண்ணீரின் மேல் நடக்கிறதை குறித்து நாம் பார்க்க முடிகின்றது. இயேசு கிறிஸ்து ஜெபிப்பதற்காக மலையின் மேலே ஏறுகின்றார். ஜெபித்து நாலாம் ஜாம நேரம் வந்துவிட்டது. நாலாம் ஜாமம் என்பது அதிகாலை மூன்றிலிருந்து ஆறு மணி வரைக்கும் என்று கணக்கிடப்படுகின்றது. இந்த அதிகாலை மூன்றிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இயேசுவின் சீடர்கள் அக்கறைக்கு போய் சேர முடியாதபடி தண்டு வலித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நடுக்கடலிலே இருந்தபோது ஆவேசம், அதாவது ஏதோ ஒரு ஆவி வருகிறது என்று நம்பி பயப்படுகின்றார்கள். இயேசு கிறிஸ்து பயப்பட்ட அவர்களுக்கு, கலக்கமடைந்த மனிதர்களுக்கு நான் தான், பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே பயப்படுகின்ற சூழ்நிலைகள் வரும்போது ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் நம்மை திடப்படுத்தவும் பயப்படாமல் இருக்கவும் சொல்லுகின்றார். அவர் நம்மோடு இருக்கும்போது நாம் பயப்பட தேவையில்லை. ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்திலே அவர்கள் இருந்த படவில் இயேசு ஏறினார். அப்பொழுது காற்று அமர்ந்தது. நம்முடைய வாழ்க்கையாகிய படவிலே இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு அமைதி உண்டு, ச சங்கடமில்லை, சமாதானம் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை எப்போதும் நம்மோடு நாம் வைத்து கொள்வோமாக. ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே அவரை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். இயேசு கிறிஸ்துவை தேடி பல கிராமங்களிலிருந்து அநேகர் பிணியாளிகளை கொண்டு வருகின்றார்கள். அந்த பிணியாளிகளின் மேலே இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தையாகலும் வைக்க வேண்டும், தொட வேண்டும் என்று அவர்கள் வேண்டிக் கொள்ளுகின்றார்கள். இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தினால் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினால் அவர்கள் சுகமானார்கள். நம்மோடு இயேசு கிறிஸ்து இருக்கும்போது எல்லா புயல்களும் கடந்து செல்வதற்கு உதவி செய்வார். நம்மோடு இயேசு கிறிஸ்து இருக்கும்போது ஆவி, ஆத்துமா, சரீரத்திலே நமக்கு சுகத்தையும் பலனையும் தருவதற்கு அவர் காத்திருக்கின்றார். மட்டுமல்ல, நாம் பெற்றுக்கொண்ட நாம் இதை மற்றவர்களுக்கு அருளும்படியான கிருபைகளையும் தந்திருக்கின்றார். ஆகவே அநேகரை கிறிஸ்துவுக்கு நேராக வழி நடத்துவோம். அவர்களுக்கு சமாதானத்தையும் கிருபையையும் நன்மையையும் சுகத்தையும் அருளுவதற்கு ஆண்டவர் தந்த வல்லமைகளையும் நாம் பயன்படுத்துவோம். இன்றைக்கு நாம் கற்றுக்கொண்ட இந்த ஆறாம் அதிகாரத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகளை நிராகரிக்க கூடாது என்றும், இயேசு கிறிஸ்து கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்றும், யோவான் ஸ்நாபகனுடைய மரணத்திலிருந்து நாம் இப்படி தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக நிற்கக்கூடாது என்றும், ஐயாயிரம் பேருக்கு இயேசு கிறிஸ்து உணவளிக்கிறதிலிருந்து ஆண்டவருடைய பிள்ளைகள் மற்றவர்களை போஷிக்க மனதுருக்கமுடையவர்களாய் இருக்க வேண்டும் என்றும், இயேசு கிறிஸ்து தண்ணீரின் மேல் நடக்கிறதிலிருந்து நாம் இயேசு கிறிஸ்து மிக சர்வ வல்லமை உள்ளவர், அவர் நம்மோடு இருக்கும்போது எவ்வித புயல்களும் நம்மை தாக்க முடியாது என்பதை குறித்தும் அறிந்து கொண்டோம். இப்படியே சத்தியத்திலே நடப்போம். ஆண்டவருடைய கிருபைகளை மற்றவர்களுக்கும் அறிவிப்போம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.